சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, December matham 2025 எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஆகட்டும், டிசம்பர் 8, டிசம்பர் 10, 14, 15 போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி, டிசம்பர் 17ஆம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, December matham 3ஆம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு போல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை 4ஆம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி திங்கக்கிழமையில வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமையில வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கக்கிழமையில பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த 17 வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் ஊற்றுறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலைபட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி 21 தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த 6 தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாதத்தில் வரிசை வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னென்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்தது, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில் வருதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா December மாதம் 18ஆம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் 30ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறத தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. சிவாய நமஹ. மேஷ ராசியாகிய உங்களுக்கு இந்த மாதம் எப்படியான பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக கவனிப்போங்க. இந்த மாதம் ஒரு என்ன கவனிச்சிங்க அப்படின்னா உங்கள் 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது குரு பகவான் 12ஆம் அதிபதி மட்டுமல்ல, அவர் வந்து 9ஆம் பாவத்துக்கும் அதிபதி. அவர் வந்து வக்கிர பயிற்சி ஆகிறாரு. அது வந்து மிக மிக முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் அதாவது 21ஆம் தேதி டிசம்பர் 2025 பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசிக்கு 3ஆம் பாவத்துக்கு வராருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். புதிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். 9ஆம் பாவத்தை அவர் வந்து குரு பகவான் பார்க்கறாரு, உங்களுடைய 7ஆம் பாவத்தை பார்க்கறாரு, மற்றபடி உங்களுடைய 11ஆம் பாவத்தையும் குரு பார்க்கறாரு. அதனால் லாபம் பன்மடங்காக உயரும். வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்து வந்தது அப்படின்னா சுமூகமாக தீர்க்கப்படும். அதே மாதிரி உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுல ஏதாவது தாமதம் ஆகிக்கிட்டே இருக்குன்னா கல்யாணம் நடக்கிறதுலையும் கைகூடி வரும். அது மட்டும் இல்லை, இதில் அநேக கிரகங்களினுடைய பெயர்ச்சி இந்த மாதம் நடக்குதுங்க. குறிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா சூரிய பகவான், செவ்வாய், சுக்கிரன், புதன், அநேக கிரகங்களினுடைய குரு பகவானும் வக்ரகதி ஆகிறார். மற்ற கிரகங்கள் எல்லாமும் இதில் பயிற்சி ஆகுது. அதனால் முதல்ல வந்து நடக்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு மாறுறாரு. உங்களுடைய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன், அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்து 9ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. அதே சமயம் புத பகவானும் உங்களுடைய 7ஆம் பாவத்திலிருந்து அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா, குறிப்பாக நீங்கள் தொழில் ரீதியாக இருக்கக்கூடியதான உங்களுடைய அறிவு வளர்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் படித்தது ஒன்றா இருக்கும், ஆனால் வேலை பார்க்குறது வேறு மாதிரியா இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். அதில் அந்த துறை சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய அறிவை வளர்த்துக்கணும், அது சார்ந்த சில கோர்ஸ் படிக்கணும், அது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கோர்ஸ் படிச்சீங்கன்னா இதை விட நீங்கள் இன்னும் இதே பொசிஷனில் இன்னும் ஹையர் அபிஷராக மாறலாம், இல்லைன்னா உங்களுடைய சம்பளம் உயரும். அது மாதிரியான சில விஷயங்களை கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அதை வந்து அபிவிருத்தி செய்வதற்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய 9ஆம் பாவம், 9ஆம் பாவங்கிறது தந்தையார் வழி இருக்கக்கூடியதான விஷயம், நல்ல ஆராய்ச்சி கல்விகளை தரக்கூடியதான நல்ல விஷயம். அது மட்டும் இல்லை, அதில் குரு பகவானுடைய பார்வை வரப்போகுது. அதனால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. படிக்க சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குதுங்க இந்த விஷயம். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா 11ஆம் பாவத்திற்கு கூடியதான ராகு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் குரு மாறிட்டார்னா உங்களுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்க போகுது. வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடியதான ஒரு அற்புதமான யோக பலன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது மாதிரி ரொம்ப நாளாக யாரோ வெளிநாடு போகணும் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, அதற்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இல்லைன்னா இந்த மாதம் முக்கியமாக நல்லபடியாக பயிற்சி பண்ணுங்க. அடுத்ததாக உங்களுடைய 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இதுவரை அட்டமஸ்தானத்தில் இருந்தார் இல்லைங்களா? அதனால் தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு கிடைப்பதில் சில தாமதங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கலாம். அவரும் 16ஆம் தேதி நிவர்த்தியாகி சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அட்டமஸ்தானத்திலிருந்து 9ஆம் பாவத்துக்கு மாறப்போறாரு. 9ஆம் பாவங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலிமை அடைகிறது. 1, 5, 9 இதற்கு மூல கேந்திரம். இப்படி ஒரு அற்புதமான இந்த மூல திரிகோணத்தில் முக்கியமான கிரகங்களினுடைய சஞ்சாரம் இருப்பதனால அதற்கு குருவினுடைய பார்வையும் கிடைக்க போகிறதுனால அமோக வளர்ச்சிகள். குறிப்பாக வந்து ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது சாமிக்கு வந்து வேண்டிக்கிட்டு இருக்கீங்க, இதை நான் செஞ்சு தரேன், இந்த பிரார்த்தனை செஞ்சு முடித்து நான் நேரில் வந்து சாமியை கும்பிட்றேன், இல்லை அந்த சாமிக்கு பாத யாத்திரை பண்ணுறேன், அங்கே வந்து நேரில் பார்த்து இந்த காணிக்கையை செலுத்துறேன்னு ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்கீங்க, அதை செய்ய முடியாமல் தட்டி தட்டி போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதம், இந்த December matham அந்த பிரார்த்தனையை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக வரப்போகுதுங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அற்புதம், நல்ல வளர்ச்சிகளை தரக்கூடிய, கைமேல் பல பல பலன்களை தரக்கூடிய மாதமாக இருக்குது. இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அஷ்டமஸ்தானத்தில் முக்கியமான சில கிரகங்கள் வர்றதுனால வாகனம் சார்ந்த விஷயங்களை கையாளும் போது மிக கவனமாக இருக்கணும். முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லா கிடைக்கும். முன்னமே சொன்னால் முருகப்பெருமானுக்கு வந்து அநேக தினங்கள் வருது. அந்த தினத்துலலாம் முருகப்பெருமானை கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக.